இன்றைய வேத வாக்கு. இன்றைய வேத வாக்கிலே நாம் பார்க்க இருக்கிறதான வசனம் சங்கீதம் 37ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். ஆண்டவரே, நான் உம்மை நம்புகிறேன் என்று கூறும்பொழுது கவலை மறந்துவிடும். வேதாகமம் கூறுவது, கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று அங்கு சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய நாளில் நாம் தியானம் செய்திருக்கிறதான தலைப்பு, இன்று உன் வாழ்வில் ஒவ்வொரு நுட்பத்தையும் ஆண்டவரிடம் விட்டுக்கொடு. எல்லா பொறுப்பும் என் தோள்களின் மேல் இருக்கிறது என்ற நிலைமையை விட பாரமான ஒரு நிலைமையே உண்டோ? என் பிள்ளைகள் சாதிப்பது என் கையில்தான் உள்ளது. வீட்டை எப்பொழுதும் சுத்தமாகவும் சீராகவும் வைத்திருப்பது என் பொறுப்பில் உள்ளது. என் கணவரை அல்லது என் மனைவியை மாற்றுவது என்னுடைய பொறுப்பு, என் பொறுப்பு, என் பொறுப்பு, என் பொறுப்பு என்று சிந்தித்து கொண்டே நீங்கள் இருக்கலாம். விருப்பத்திற்கு மாறாக சில நேரங்களில் நாம் இப்படித்தான் வாழ்கிறோம் இல்லையா? விருப்பத்துக்கு மாறாக நாம் சில நேரங்களில் இப்படித்தான் வாழ்கிறோம். பிரச்சனை என்னவென்றால், இப்படியாக நாம் விஷயங்களை பார்க்கும்போது ஆண்டவருக்கு அங்கே இடம் இருக்காது. ஆண்டவரை பொறுப்பேற்க விடாமல் நான் பொறுப்பில் இருக்கிறேன் என்று நாம் சிந்திக்க தொடங்கும் பொழுது மன அழுத்தம் நம் வாழ்வில் நுழைகிறது. ஆண்டவர் நல்லவர். நம்முடைய முழு நம்பிக்கையையும் அவர் மீது வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவருடைய பராமரிப்பில் நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து அவருடைய இளைப்பாறுதலுக்குள் நாம் நுழைய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நாம் முழுமையாக விசுவாசித்து ஆண்டவரே நான் உம்மை நம்புகிறேன் என்று கூறும்பொழுது கவலை மறந்துவிடும். வேதாகமம் கூறுவதுகிறது, கர்த்தரை நம்பி நன்மை செய்து தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று சங்கீதத்திலே வாசித்தோம். அவ்வளவுதான் சுலபமானது. நாம் அனுதினமும் ஆண்டவரை நம்புவதை தொடர்ந்து தெரிந்து கொள்ளும் பொழுது அவர் நம் வாழ்வில் அவருடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து நம் தேவைகளை நிறைவேற்றுகிறார். எனவே நான் உன்னிடத்தில் கேட்க விரும்புகின்றதான, உன் வாழ்க்கை யாருடையது? யாரை காட்டிலும் அதிகமாக நேசிக்கிறாய்? யாருடைய கட்டுப்பாட்டில் உள்ளது? உன் எதிர்காலத்தை திட்டமிட்ட நீ யாரை நம்புகிறாய் என்று நான் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிறேன். மன அழுத்தம் மற்றும் பதட்டங்களை நம் வாழ்க்கையில் விட்டுவிடுவோம்.
பதட்டத்திற்கான கதவை மூடிவிடுங்கள். மன அழுத்தம் மற்றும் பதற்றத்திற்கான கதவை நம் வாழ்க்கையிலிருந்து மூடிவிடுங்கள் அல்லது அகற்றி விடுங்கள். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நுட்பத்தையும் ஆண்டவரிடம் விட்டுக்கொடு. அவருடன் உன் வாழ்க்கையில் முழுவதையும் எப்படி வழிநடத்துவது என்பது அவருக்கு தெரியும். உன் வாழ்க்கை முழுவதையும் எப்படி வழிநடத்த வேண்டும், செம்மையான பாதையிலே, நேர்த்தியான பாதையிலே என்று அவருக்கு தெரியும். உன் வாழ்க்கை சக்கரத்தின் கட்டுப்பாட்டை விட்டுவிடு. அதை ஆண்டவரிடம் ஒப்பிட்டு விடு. அவர் உன்னை உன் எல்லா துன்பத்துக்கும் கவலைக்கும் நீக்கி உன்னை கொண்டு செல்ல வேண்டியதான லக்குக்கு அழைத்துச் செல்வார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக காணப்படுவீர்கள். அதனாலே இன்று உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நுட்பமான காரியங்களையும் ஆண்டவரத்தை விட்டுக் கொடுங்கள். அப்படி நாம் விட்டுக் கொடுப்போம். கர்த்தருடைய நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். God bless you.